விசிகாவே உங்களுக்கு துவையல் மாதிரியா இருக்கா உனக்கு?
நீங்க யாருன்னு சொல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சிறுத்தைக்கனி பேசுனது மாத்திரம் ரொம்ப சிரமமா இருக்குன்னு ஓயாம வாட்ஸ்அப்ல நீ என்ன பெரிய அப்படியே தமிழ்நாட்டவே அவர் மோடிக்கு நட்டம் நிப்பாட்ட போறியா? விசிகாக்கார பயலுக பூரா பூனை குட்டினா நீ பெரிய யானை குட்டியா?
நான் ஏதோ ஒண்ணு இருந்துட்டு போறேங்க எனக்கு என்னங்கக்கா.
ஏய், நான் என்ன கேக்குறேன், விசிகா விசிகாடா விசிகா என்ன உன்னிட்ட கிண்ணத்தை தூக்கிட்டு வந்தாங்களா?
ம் ம்
கஞ்சி ஊத்தி வளர்த்தீங்களா நீங்க விசிகாவ?
ம் ம் அப்புறங்கக்கா, அப்புறம் பேசுங்க.
என்னவா மதுரைக்காரங்க பூரா என்ன செஞ்சாங்க உன்னைய? பொம்பளைய ஒழுங்கா வளர்க்க தெரியாம பறையங்கிட்ட போக விட்டு வாங்கி திண்டு விட்டு கடைசியில அவங்கள நல்லா வளர்க்க முடியாம வளர்த்து விட்டுருக்கோமா?
ம்
நீ என்ன பேசுற? உனக்கு ரொம்ப வாய் இருக்குன்னு பேசுறியா?
நீங்களும் பேசுங்கக்கா. ஆனா யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஏ, என்ன விசிகா வந்து உன்னிட்ட வந்து என்னத்த கிண்ணத்தை தூக்கிட்டு வந்து நின்றாங்க? விசிகாவை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு?
விசிகா பத்தி பேசுறதுக்கு விசிகா பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி வேணும்?
என்ன தகுதி இருக்குன்ற?
சிறுத்தைக்கு என்ன தகுதி இருக்கு?
சிறுத்தை கனினா ஆமா, ஓட்டு கேட்டு வந்தா செருப்பை கொண்டியாவது அடிப்போம் நாங்க. எங்களுக்கு என்ன செய்யறாங்க, என்ன செய்யறாங்க?
அடிச்சுதான் பாருங்க. ம் உங்களுக்கு பண்ண வாட்டி தெரியுமா?
அவன் கேட்டேன்னா அவனுக்கு சரியா அவர் சொல்றாரு, அவர் என்ன வீரமுத்து சொல்றாரு, கருத்து சிறுத்தை கனின்ற ஒரு நபரவே அழிச்சு விடுவோம், அழிச்சு பாருங்க பாப்போம்.
உங்களுக்கு பண்ண வாட்டி தெரியுமா? உங்களுக்கு அப்ப எப்ப நீங்களா ஏன் உங்க கட்சிக்காரர் என்ன கூப்பிட்டு சொன்னானே?
ஒரு அம்மா எல்லாம் பேசுது, வாய் கிளிய பேசுது. ஏன்டா நீங்க எல்லாம் எதுக்குடா பேசுறீங்க? மோடிக்கு எதுக்குடா? அப்ப மோடி அந்த அம்மா வச்சிருக்கா, அண்ணாமலைய வச்சிருக்கா அந்த அம்மா.
ம் அப்ப நான் இதே வார்த்தை உங்களை நான் திருப்பி கேட்கலாமா?
எவன் பாஜக இருந்து எவன் பேசாம இருக்கியா?
நான் இதே வார்த்தை திருப்பி கேட்டா இப்ப நல்லா இருக்குங்களா?
ஏய் பாரதி தம்பி, நல்லா தெரிஞ்சுக்க.
ம் ம்
தேவையில்லாம நீ வந்து சிறுத்தைய விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தை நீ பேச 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 உனக்கு என்ன செய்வீங்க?
ம் விடுதலை சிறுத்தைகள் பேச மாட்டேன். விடுதலை சிறுத்தைகள் பேச மாட்டேன்.
என்ன செய்வ? ராஜீவ் ஏன் அவர் வண்டியில வந்தவர் ஸ்கூட்டில வந்தவர் திரும்பி பார்க்காம அவர் பாட்டுக்கு போயிருக்கலாம்ல? உங்க அண்ணாமலை கூட யாராச்சும் வண்டியில வந்து இடிச்சாங்கன்னா இறங்கி அவர் காலில் கும்பிட்டு விடுவாரா?
ஓ
தம்பி போ தம்பி நாங்க போய்க்கிறோம்.
அண்ணன் ஆமா, அப்படிதான் பண்ணுவாரு. எப்ப எதுக்குப்பா எடுக்கிற போப்பாதான் சொல்லுவாரு.
ஒண்ணு கிழிச்சியா நாங்களும் பாத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பொம்பளைகிட்ட செருப்படி போயிட்டு போயிருக்கீங்க பாச்சாக்கா தெரியுமா?
ஆனா ஏன் நீங்க வந்து பேச மாட்டேங்கிறீங்க? எந்த பொம்பளை கிட்ட?
சும்மா தேவையில்லாம நான் என்ன சொல்றேன், ஒரு கருத்து ஒருத்தன் வந்து யதார்த்தமா பேசிட்டான், அது நடந்துருச்சு, நடைமுறையில எல்லாமே ஆயிடுச்சு.
ம் ம் சரி. ம்
அவனையும் நீங்க பல பல பேர் மிரட்டுறீங்க.
யார?
விசிகா என்ன வளர்க்க தெரியாம என்னத்தை வளர்த்து எவன் வீட்டுல போய் யாரும் பொண்டாட்டி உள்ள கூட்டி வந்து படுக்க போட்டு அனுப்புறாங்களா?
அப்ப உங்க கட்சிக்காரன் என்ன மிரட்ட கிடையாதா? உங்க கட்சிக்காரன் என்ன மிரட்ட கிடையாதா?
ஏ விசிகா என்ன மட்டத்துல இருக்கு?
கீழ் மட்டத்துல இருக்கு.
ஏன் விசிகா காரங்களவே ஓயாம பேசுற நீ?
விசிகாக்காரன் எதுக்கு என்கிட்ட பேசுறாங்க? நீங்க எதுக்கு முதல்ல எனக்கு கூப்பிடுறீங்க? நான் உங்களுக்கு கூப்பிடுறேன்.
நான் கூப்பிடுறேன்னா எங்களை நீ இறக்கமா பேசல, உன்னை என்ன செய்யறது?
நீங்க யாரு?
நான் உன் மரியாதையை தானே அன்னைக்கெல்லாம் உன்னிட்ட எவ்வளவு மரியாதையை பேசினேன்.
நானும் மரியாதை பேசுறேன், உங்களுக்கு தப்பா பேசுறேனா?
நீ என்ன விசிகாக்காரங்களை வளர்க்க தெரியாம வளர்த்து அவங்க பாட்டுக்கு பொம்பளையில புடிச்சிருக்கு.
ம்
ஏன்னா பொம்பளை எதுக்கு அற்படுத்த அவங்கிட்ட போறா? எதுக்கு போனா?
உங்க கட்சிக்காரன் பொம்பளை பத்தி என்ன பேசுறேன்னு பாக்குறீங்களா?
ஏய் இப்ப நீ அப்படியே மீடியால நான் என்ன சொல்றேன், பேசு, கருத்து பேசு.
ம்
உனக்கு அண்ணாமலை எந்த அளவுக்கு உயர்வா இருக்காரோ, எந்த அளவுக்கு உசுரா இருக்காரோ, அதே மாதிரியே எங்களுக்கு எங்க தலைவர் எங்களுக்கு உசுரு.
ம் எனக்கு என்ன நகைச்சுவைனா, விசிகா எடுக்கிறவங்க யோகியமா இருக்காங்கன்னு நீங்க சொல்றதே எனக்கு நகைச்சுவையாவே இருக்குது.
விசிகாவை பேசுறதுக்கு எவனுக்குமே தகுதி இல்ல தம்பி.
ஆமா ஆமாங்கக்கா.
எந்த புறம்போக்கு நாய்க்கும் தகுதி இல்ல, எந்த பிச்சைக்கார நாய்க்கும் தகுதி இல்ல.
அதனாலதான் இல்ல, அதனாலதான்.
தகுதி இல்லாத நாய். நாங்க இல்லாத இடத்துல நாங்க தனிச்சுதான் நிக்கிறோம்.
ம்
எவங்கிட்ட போய் கையேந்தி நிக்கல, பிச்சை எடுக்கல. எவன் மாமூல் குடுக்குறியா?
ம்
நீ எத்தனை பேருக்கு மாமூல் குடுக்குற? ஏன் நீ உன் கட்சியில அண்ணாமலை கட்சியில எங்க ஏரியால பிச்சை எடுக்கிறியா?
எந்த ஏரியா?
எங்க ஏரியால பிச்சை எடுக்கிறியா? மதுரையில பிச்சை எடுக்கிறியா?
உங்க ஏரியானா மதுரை. நீங்க எந்த ஏரியா?
மதுரையில பிச்சை எடுக்கிறியா? அது உனக்கே சொல்லணும்னு அவசியம் இல்ல.
மதுரை.
பிச்சை எடுக்கிறது யாரு பிச்சை எடுக்கிறது?
ஏங்க ஊர் பேர் சொல்றது ஊர் பேர் சொல்றது தைரியம் இல்ல.
லட்ச லட்சமா செலவழிச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்க தெரியுமா? ஏய், நாங்க சொந்தமா வண்டி புடிச்சு ஒரு இங்க பாரு, ஒரு மாநாட்டுக்கு போகணும்னா சொந்தமா செலவழிச்சு சொந்தமா அரிசியை வாங்கி சோறை கட்டி குடும்பத்தோட போய் எந்த சேதாரம் இல்லாம போறான்.
ம் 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 ஒரே நிமிஷம்,
விஜய் கூட்டத்துல 41 பேர் செத்தாகல. அந்த ஆளை மறைக்கிறதுக்கு விசிகா thirumavalavanவே தூக்கி சுமக்கிறீங்க.
ஒரே நிமிஷம்,
உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ஒரே நிமிஷம் முடிச்சிருங்களேன். உங்க மாநாட்டுக்கு ஒரே நிமிஷம்.
வெக்கமா இல்லையா?
உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நான் பேசி முடிச்சிட்டா?
என்ன ஒரே விஷயம், ஒரு ரெண்டே விஷயம். அப்படியே நீ வாட்டுக்கு பேசுக்குள்ள நீ வாட்டுக்கு உனக்கே பேச தெரியும்னு நாக்கு இங்கிட்டு வளைக்கிற அங்கிட்டு வளைக்கிற, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
ம் பேசி முடிச்சிட்டீங்களா?
என்ன பேசி முடிச்சுட்டீங்களா? இதை முடிச்சுட்டீங்களான்னு ஒரு பொம்பளை எல்லாம் பேசுறா, மானங்கட பேசுறா.
பேசி முடிச்சா? எந்த பொம்பளை?
பாஜக கட்சியில இருந்து அவளா எத்தனை பேர்த்துட்டு போயிட்டு வந்து பேசுறா?
ம்
எதுக்கு அப்படி பேசுறா? நாங்க யாராச்சும் பேசணுமா உங்கள்ட்ட?
நீங்க அந்த பொம்பளை கேட்கற மாதிரி நான் திருப்பி உங்களை கேட்டா நல்லா இருக்குமா? நீங்க அந்த பொம்பளை கேட்கற மாதிரி நான் திருப்பி கேட்டா நல்லா இருக்குமா?
எங்க நாங்க யாராச்சும் பேசுறோமா? செருப்ப கொண்டே அடிப்போம் நாங்க அப்படி பேசுனா.
அப்ப நீங்க
எங்க எங்களை யாராச்சும் வளையல. இப்ப நீ ரொம்ப தேவையில்லாம பேசுறேன்றதுனாலதான் உனக்கு கூட நான் கால் பண்ணிக்கிட்டே பேசுறேன்.
சரி, எனக்கு கால் பண்றீங்க? ஒரே நிமிஷம் இருங்க. உங்க கட்சி தலைவர் கம்ப்யூட்டர் வெடி போட்டீங்கன்றாரு.
நீ விசிகாவை பத்தி பேசாத. வீரமுத்து பேசுனா வீரமுத்துக்கு பதில் சொல்லிட்டு போறாங்க. வீரமுத்து அப்புறம் ஒருத்தனை போய் வெட்டுவோம் வருவீங்க, உங்களை கும்பிடுவாங்களா?
அப்புறம் என்ன மட்டும் என்ன கொஞ்சம் வேணா சொன்னாங்க உங்க கட்சிக்காரங்க? உங்க கட்சியில இருக்கிற பொட்ட பசங்க என்ன சொன்னாங்க என்ன பார்த்து?
ஒரு பொம்பளை எப்படி பேச்சு பேசுறா தெரியுமா? பாஜகல இருந்து எப்படி பேச்சு நான் எங்க கட்சியில இருந்து ஏதாச்சும் ஒரு பொம்பளை அப்படி பேசுறான்னு சொல்லு பாப்பா.
உங்க கட்சியில இருக்கிற பொட்ட பசங்க ஒரு பொம்பளை எப்படி பேசுறா தெரியுமா? உங்க கட்சியில பொம்பளைங்க இருக்காங்களா?
நான் வந்து உன்கிட்ட தனிப்பட்ட முறையில பேசிக்கிறேன். நான் பேசுறது தெரிஞ்சா கூட எங்க கட்சிக்காரங்க எங்களை எண்ணி ஆட்டி நொங்க அடிச்சு போடுவாங்க.
உங்க கட்சியில உங்க கட்சியில பசங்க அறிவோட பேசுற கட்சி பொம்பளை இருக்காங்களா?
அப்படி உங்க மாதிரி லோலாய் மாதிரியே வளர்க்கல, அது தெரியுமா? நீ என்ன விசிகா விசிகான்ற உனக்கெல்லாம் என்ன அனுபவம் வந்து என்ன அந்த கட்சியை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
உங்க கட்சியில அறிவோட பேசுறதுக்கு பொம்பளைங்க இருக்காங்களா?
இல்ல என்ன தெரியும்ன்ற
சரிங்கக்கா, நான் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி போயிட்டுங்கக்கா. நான் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி போயிட்டு படிச்சுட்டு விசிகா பத்தி பேசுறதுக்கு வந்துடுறேன். நான் கேம்பிரிட்ஜ்ல படிக்கிறேனுங்க. அதே மாதிரி வந்துட்டு இவரை சிறுத்தை கனி வந்துட்டு ஆக்ஸ்போர்ட்ல போய் படிக்க சொல்லுங்க.
நீ எந்த ரேஞ்சிலையும் படி தம்பி, நான் மரியாதையா சொல்றேன்.
அக்கா, நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, வளர்ப்பு சரியில்லை.
விசிகால வளர்ப்பு சரியில்லை, வளர்ப்பு சரியில்லை, நடைமுறை சரியில்லை.
சீரியஸா விசிகாக்கு வளர்ப்பு சரியில்லை.
என்ன கடையில எவன் பிச்சை எடுக்காம இருக்கியா? எந்த கட்சிக்காரன் பிச்சை எடுக்காம இருக்கியா?
அப்ப நீங்களும் பிச்சை எடுக்கிறீங்க கரெக்டா? உங்க கட்சி பிச்சை எடுக்கு.
நீ தானே சொல்ற நாங்க பிச்சை எடுக்கிறோம்.
அப்போ
நாங்க பிச்சை எடுத்து நீயா பிச்சை போட்ட?
நீங்க எங்கேயும் வசூல் பண்ண கிடையாது.
நாங்க வசூல் பண்ண மாட்டோமே, அப்படி செத்த வளர்ப்பு பிழைக்க மாட்டோம் நாங்க. உங்க மாதிரியா ரத்தம் செத்து பிழைக்க மாட்டோம், அது தெரியுமா?
ஓ சரி, ஓ சரி. அதுதான் அக்கா சொல்றேனே. உங்க கட்சியில இருக்கிறவங்க இப்போ நீங்க இந்த ஆடியெல்லாம் கேட்டீங்களே, உங்க கட்சியில இருக்கிறவன் ஒரு பொம்பளை பத்தி எப்படி பேசுறான்னு நீங்க அதை கேட்டீங்களா முதல்ல?
ஒரு பொம்பளை என்னென்ன பேசுறா தெரியுமா? ஒரு பொம்பளை அவன் நம்பர்ல நான் தேடி பாக்குறேன் கிடைக்கல.
அக்கா ஒரே நிமிஷம் இருங்கக்கா. அக்கா சரி சரிங்கக்கா.
நாக்கு அப்படியே கும்பிட்டு தொலைக்கி பேசுறா. உன்னிட்ட நான் எதுக்கு பேசுறேன்டா, உன்னோட வீடியோ வந்து ரொம்ப ஆதங்கமா இருக்கு.
அக்கா ஆதங்கமா இருக்கட்டும்.
எப்ப பாரு எதப்பா அது விசிகாக்கார வளர்ப்பு சரியில்லை, விசிகா முறை சரியில்லை.
அக்கா சீரியஸா வளர்ப்பு சரியில்லை அக்கா.
என்ன முறை இல்லாம எவன் பொண்டாட்டியை போய் பிடிச்சிருத்தியா?
எப்ப ஒருத்தன் வந்துட்டு ஒருத்தனை வந்துட்டு
எப்படி? அவன் வந்து பொதுவான கருத்து. ஆமா, மோடி வந்து உனக்குத்தே மோடியா?
என்னது தேவடியான்றது பொதுவான கருத்தா?
இங்க தனிப்பட்ட முறையில வந்து திருமாவளவன் வந்து எங்களுக்கு மாத்திரம் தலைவர் தம்பி.
தேவடியான்றது பொதுவான கருத்தா? சொல்லுங்கக்கா, சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
thirumavalavan வந்து எங்களுக்கு மாத்திரம் தலைவர்.
இல்ல உங்க கட்சியில அப்படி வார்த்தை பேசுறாங்கல்ல, உங்க கட்சியில அப்படி பேசுறாங்கல்ல, அப்படி என்ன பேசுனானுங்கல்ல?
எங்க கட்சி நாங்க வந்து நீ சொல்ற அன்னைக்கு அவர் வீரமுத்து சொல்றாரு, என்னோட பயணிக்கிறவங்க பூரா தலித்து தலித்தேனா அவங்ககிட்ட பிச்சை எடுக்க கிண்ணத்தை தூக்கிக்கிட்டா வராங்க.
அப்படி யாருமே சொல்லிருக்க மாட்டாங்க.
தலித்துன்னு தெரியுதுல, ஏன் பழக்க வைக்கிறீங்க?
எங்களோட சேர்ந்த உங்களுக்கு தெரியுமா
ரொம்ப மீசையை முறுக்கிக்கிட்ட எல்லாம் பேசக்கூடாது தம்பி.
அக்கா? எனக்கு மீசையே இல்லைங்கக்கா.
ஆமா, மீசை இல்லாததுனாலதான் இப்படி பேச்சு பேசுற நீ.
எனக்கு மீஸ் அக்கா, எனக்கு மீசையே இல்லைங்கக்கா. நான் மீசையே வைக்க மாட்டேங்கக்கா.
ஆமா, இல்ல சொல்றியே வீரமுத்து என்ன நொட்டுனாருன்னு, இந்த சிறுத்தக்கண்ணின்ற கேரக்டே இல்லாம ஆக்கி என்ன செய்வாரு? 90 காலகட்டத்துல எல்லாம் 90 காலகட்டத்துல இருந்தவங்க எல்லாம் வந்தாங்கன்னா, இதவே சொல்றேன், 90 காலகட்டத்துல கட்சியில இருந்தவங்க இருந்து வந்தாங்கன்னா எவன அண்ணாமலை நான் நொண்ணாமலை எவன வந்தாலும் ஒண்ணும் ஜெயிக்க முடியாது.
உங்க ஆளுங்க கூட தான் என்ன, உங்க ஊர்க்காரங்க உங்க கட்சிக்காரங்க கூட என்ன அழிச்சிருவேன்னா அக்கா உங்களுக்கு சொல்லட்டுங்களா அக்கா?
வேணா அவங்க அவங்க பொழப்பு தளப்ப பார்த்துட்டு அவங்க அவங்க பேசாம இருக்கோம்ன்றாங்க.
அக்கா அக்கா உங்களுக்கு பல்லவடி தெரியுமா அக்கா? அக்கா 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 உங்களுக்கு பல்லவடி தெரியுங்களா அக்கா?
அவங்க அவங்க சூழ்நிலையை பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மேல உழவுல எல்லாம் 7 பேர்த்த கொண்டாங்களே, அப்ப எல்லாம் நொண்ணாமலை எங்க போனாரு, இதே ஸ்டாலின் எங்க போனாரு, இதே பன்னீர்செல்வம் எங்க போனாரு, எவன் எந்த வந்து தள்ளுனியா, எவன் தள்ளுனியா?
கேக்குதுங்களா?
எங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு தலைவர் இருக்க கண்டுதான் நாங்க தப்பிச்சு வர்றோம். அப்ப அவருக்கு ஒண்ணுன்னா நாங்க எந்திரிச்சு நிக்க மாட்டோமா?
அக்கா
யாரும் பேச மாட்டோமா? இவன் என்னமா விசிகாக்காரன் போய் வீடு வீடுக்கு அவன் பொண்டாட்டி தாலியை வித்து கொடுத்தவன் மாதிரியா பேசுறாங்க.
வீசுக்கா இருக்கிறவன் பூரா பொம்பளைக்கு மரியாதை கொடுக்க தெரியாத பயலுங்க.
எவன் விசிகாவை விட்டு தம்பி தம்பி நாங்களே நிறைய பேர் விசிகா, பாஜக, அதிமுக, அண்ணாதிமுக எல்லாருமே ஒருத்தன் விசேஷம்னா பிக்சரே எடுக்கிறாங்க.
ம் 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 அப்ப வீசுக்கா பிச்சை எடுக்குது.
சரியா? நாங்களாச்சும் ஒருத்தட்ட போய் கேட்கறதுக்கு வெக்கப்படுவோம்.
ம் கைதுங்க அண்ணனுக்கு பிறந்தாங்கன்னா
அவங்க பெரிய ஆளுகன்றீங்க நீங்க, ஆனா பிக்சரே எடுக்கிறீங்க. நீங்க என்ன பெரிய யோக்கியமா? அண்ணாமலைக்கு என்ன அவங்க பார்த்தேன் அவங்க தாத்தேன் கூட்டேன் சம்பாரிச்ச சொத்தை வச்சு உங்களுக்கு கொடுக்குறாரா? தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத தம்பி, நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது தடவை உன்கிட்ட வான் பண்றேன்.
அண்ணாமலை என்ன இப்ப எதுக்கு இழுக்கிறீங்க அக்கா? நீங்க வான் பண்ணுங்க.
ஆமா, அப்புறம் நீ அண்ணாமலைக்கு தகுந்துக்கிட்டு தானே விசிகா விசிகா விசிகா. எவன் விசிகானா நாங்க எப்படி புள்ள வளர்க்கறோம், எப்படி நாங்க கட்சியில இருக்கோம், நாங்க இனத்தை எப்படி பெருக்கிறோம்னு எங்களுக்கு தான் தெரியும்.
அப்போ பொம்பளை கெட்ட வார்த்தை பேசுறதா விசிகாவோட கொள்கை, கரெக்டா?
அப்ப அந்த பொம்பளை பேசுறாள், அவளை செருப்பு கொண்டு அடி.
என் வீட்டு பொம்பளை இப்ப என் கட்சியில இப்போ என் வீட்டு பொம்பளை உங்க கட்சியை பத்தி பேச கிடையாதுல்ல.
நீ எதுக்கு பேச விட்டு இருக்க?
அப்ப என் வீட்டு பொம்பளை
உன் வீட்டு பொம்பளை எந்தாண்டதே இருந்தாலும் உன் கட்சிக்காரி தானே பேசுறா.
ஒரே நிமிஷம் இருங்கக்கா, ஒரே நிமிஷம் இருங்கக்கா. என் வீட்டுல எங்க அம்மாவோ வேற யாராச்சும் வந்து உங்க கட்சி பத்தி பேச கிடையாது. அப்ப உன் கட்சிக்காரன் எடுத்த உடனே எதுக்கு என் வீட்டுல இருக்கிற பொம்பளை பத்தி பேசுறேன்? நீ அவரை பத்தி கேட்டியா?
நீ ஏன் பொம்பளைய விட்டு பேச விடி வேடிக்கை பாக்குற? நான் கூட பயந்து பயந்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்
உங்க மாதிரியே பொம்பளையில பேச விட்டு வேடி ஒருத்தியெல்லாம் பேசுறா, அப்படியே பேஸ்புக்ல பேசுறா. அவன் என்ன விசிக்கா இதை பண்றியா அதை பண்றியா, அவளை என்ன அவ மகளை கட்டிட்டு விட்டுட்டா வந்தியா?
விசிகா வந்துட்டு இப்ப சொல்றேனே, விசிகா வந்து ஒரு தேர்ட் ரேட் கிரிமினல் கட்சிக்குக்கா.
அண்ணாமலை அதை விட அண்ணாமலை உன் கட்சி நீ பாஜக எச்சிக்கலை பொறுக்கி மொள்ள மாறி களவாணி திருட்டு பய கட்சி, அது தெரியுமா உனக்கு?
ஓகே ஓகே, அண்ணாமலை மேல கேஸ் அண்ணாமலை மேல கேஸ் கொடுங்கக்கா.
அவனை எதுக்கு நாங்க கேஸ் கொடுக்க? இன்னொன்னு நல்லா தெரியுங்க, அந்த ஆளு படிச்சு IPS ஆகி பெரிய ஒரு பதவியில இருந்தாலே அதுலயே ஒண்ணும் கிழிச்சு நக்க முடியாம மக்களை காப்பாத்த வந்திருக்காரு.
ஆமா ஆமா ஆமாங்கக்கா, கர்நாடகால போய் இப்படி சொல்லிடாதீங்கக்கா, அடிச்சு போடுவாங்க.
சரியா? எங்க தலைவர் வயசுல இருந்து கல்யாணம் பண்ணாம புள்ள ஊட்டி பக்காம எங்களுக்காண்டி உழைச்சு அந்த ஆளு காலு வீங்கி கை வீங்கி எங்களுக்காண்டி பாடுபடுற ஆளு.
ம்.
அதுக்காக நாங்க எதை வேணாலும் செய்வோம்.
யாருங்கக்கா?
சரியா? உங்க மாதிரியா 420 வேலை நீங்க பாத்துக்கூட அடுத்தவங்களை 420 வேலைன்னு சொல்லக்கூடாது. நான் என்ன சொல்ல வரேன்டா, நீ விசிகா பத்தி பேசாதேன்றேன்.
செக்கு பவுன்ஸ் நாளும் பண்ணோமா?
சிறுத்தக்கனின்ற ஒரு நபர் இல்லாம என்ன செய்வ?
பேசுவேன்றனே நான் தான்.
நீங்க ஆம்பளை தானே, எவனாச்சும் ஒருத்தன் தொட்டு பாருங்க.
ம், ம்.
நீ தொட்டு பார்த்தேன்னா நீ தானே ஆம்பளை நானு.
அதான் அதான் பயந்துட்டு போய் PCR case கொடுத்தாரோ?
எதுக்கு PCR case கொடுப்பாங்க?
கொடுத்தாரு, நேத்தே கொடுத்துட்டா. அப்படியே பாருங்க, உங்க சிறுத்தைக்கு நீ வீரமான ஆம்பளை தானே, போய் நேத்தே போய் PCR.
அப்ப அவன் வீரமான வீரமான ஆம்பளை வீரமுத்து மயிராண்டி இருக்கான்ல, அவன் நேரம் வந்திருக்கணும் முடியல. அவன் பெரிய ஒழுக்கமான ஆளா?
அப்ப உங்க கட்சியில இருக்கிற ஒரே நிமிஷம் இருங்க. இப்ப வீரமுத்து சிறுத்தைக்கனி, அப்ப பாரதி இழுச்சவாயனா? அப்ப பாரதி வந்து வர இழுச்சவாயனா?
பாரதி நீயே இப்ப வீரமுத்துக்கும்
ஒரே நிமிஷம் இருங்க. உன் கட்சிக்காரன் 10 நாளா பேசுறாங்கக்கா.
வீரமுத்துக்கும் சிறுத்தக்கனிக்கு தான் பிரச்சனை. ஒன்னு யாரு இடையில அவுத்து விட்டது? ஒன்னு யாரு அவுத்து விட்டது?
ஃபர்ஸ்ட் நான் தான் பேசுறேன் உங்களது. என் கட்சிக்கார பிரச்சனை நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவோம்.
எதுக்கு நீ எதுக்கு பேசுற? நீ எதுக்கு பேசுற? அப்ப எங்க கட்சிக்காரனை பேசுனா நாங்க வந்து பாத்துக்கிட்டே வேடிக்கை பாத்துக்கிட்டே இருப்பாங்களா?
ஏது கெட்ட வார்த்தை பேசுறதா? கெட்ட வார்த்தை பேசுறது
என்ன கெட்ட வார்த்தை பேசுற? அப்புறம் எதுக்கு நான் பொம்பளை எல்லாம் பேச விடுற? நீங்க உங்களுக்கு வீரம் இல்லையா? நீங்க ஆம்பளை இல்லையா? நான் உன்கிட்ட எதுக்கு நான் சொல்லி பேசுறேன் தம்பி, இதை பேசாதேன்னு தான் வான் பண்ணி பேசுறதுக்கு தான் உங்கள்கிட்ட பேசுறேன் நானு.
உங்க கட்சியில இருக்கிற அக்கா. இப்போ அக்கா அக்கா ஒரே நிமிஷம் இருக்கா. உங்க கட்சியில படிச்ச பசங்க இருக்காங்களா? இருக்காங்களா?
ஆஹா, படிக்கல, பண்ணி மேய்க்கிறாங்கப்பா.
முதல்ல அது எனக்கு இருக்காங்களான்னு கேட்டேன். நான் கேட்டு முடிச்சாரு.
இல்ல இல்ல, படிச்சவங்க எல்லாம் யாருமே இல்லையா, பண்ணி மேய்க்கிறாங்க.
அப்ப என்ன படிச்ச பசங்க யாராச்சும் இருந்தா எங்கிட்ட பேச சொல்லுங்க.
ஆஹா, படிச்சவங்க யாருமே இல்லைன்ற இல்ல, படிச்சவங்க இருந்தா தான் நாங்க எப்படி இருக்கோம்? பண்ணி மேய்க்கிறாங்க.
அத படிச்ச அக்கா நீங்க எது வேணாலும் மெயின்க்கா, அது ஒன்றும் இல்ல, ஓகேங்களா?
இல்ல, அண்ணாமலை குரூப்ல பாஜக கட்சியில இருக்கவங்க தான் பெரிய பெரிய IPS இருக்கான், பெரிய வசந்த சாதியில இருக்கேன், பெரிய பெரிய ஆளுகளா இருக்காங்க.
அக்கா நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப கூட ஜாதியை பத்தி பேசவே இல்லை, நீங்க என்ன ஜாதி ஜாதின்னு பேசுறீங்க.
ஆஹா, விசிகால இருக்கவே இங்க வர தம்பி, விசிகால இருக்கவே திருட்டு கேஸ்ல இருப்பியான், பொம்பளை கேஸ்ல இருப்பியான், எல்லாமே இருப்பியான்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா இருக்கானே, இருக்காங்களே.
அண்ணாமலையில இருக்கவன் பூரா கூட்டி விடுறதுல இருப்பியான். அப்புறம் இப்படித்தான் பேசுவேன், எகடமா கூட பேசி விட்டு விடுவேன் நானு.
அப்படிலாம் இல்லைங்கக்கா.
என்ன கண்டிப்பா கொண்டிப்பான்ற
தாராளம் அக்கா. உங்க அக்கா உங்க கூட பேச டைம் வேஸ்ட்டுங்கக்கா, போன வச்சிருங்கக்கா.
டயம் பேசுன்றத நீ ஏதாச்சும் போட்டேன்னு வச்சுக்க, உனக்கு நல்லா தெரியாது.
போடுவேன்க்கா,
சிறுத்தக்கனிய பத்தியா பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு?
சிறுத்தை கனியும் பேசுவேன்க்கா.
என்ன தகுதின்னா பிரதமர் மோடி வந்து உனக்கு தான் சொந்தமா?
ம் உங்களுக்கு சொந்தம் தான்.
உனக்கு தான் சொந்தமான்றேன்னா உங்க பெரிய பணவா பேசுனாங்க, எங்களுக்கு தான் பிரதமர் மோடி ஒரு நாட்டுக்கு பிரதமர்.
ஆமா, உங்களுக்கு தான் பிரதமர். ஆமா, அப்புறம்
எங்களுக்கு பேச உரிமை இல்லையா? எங்களுக்கு நாங்க பேச மாட்டோமா?
அதே மாதிரி திருமாக்கு நான் பேசுறதுக்கு உரிமை இல்லையா எனக்கு?
ஏன் திருமா ஏன் ஜாதிக்காரன், ஏன் சொந்தமா? எங்களுக்கு அப்ப வேணும், அண்ணன் வேணும், எங்களுக்கு சொந்தம்.
ஓ, நான் அப்ப திருமா வந்து ஜாதி தலைவர்.
எங்க ஏனா சாதி தலைவரோ அதுக்காண்டி நீ உன் வீட்டுல மாடு மேய்ச்ச மாதிரியா? அவன் என்ன செஞ்சியா, இவன் என்ன பிச்சை எடுத்தியா?
அப்ப திரும்ப பொதுவான தலைவர் கிடையாது.
என்ன பிச்சை எடுத்தியா?
சரி வைங்க.
பாய்.
நீ ஏதாச்சும் பேசுனா உனக்கு மரியாதை இல்ல தம்பி, சொல்லிட்டேன்.
பேசுவேன் அக்கா, நான் பேசுவேன்க்கா, பரவாயில்லைங்கக்கா, நான் பேசுவேன்க்கா.
மரியாதை இல்ல, மரியாதை இல்ல சொல்லிட்டேன்.
உங்க கட்சி தான் நீ.
பேசுனே இன்னும் உனக்கு நான் அதுக்கடுத்து என்ன செய்வேனே தெரியாது. நான் அப்புறம் வீரமுத்து ஒளிகிற மாதிரி நீயும் ஒளிய வேண்டியது.
வீடு மட்டும் எங்க ஒளிஞ்சிருக்காரு?
ஆம்பளை மாதிரியே தெரியணும், ஆம்பளை மாதிரியே தெரியணும். ஆம்பளை தானே நீங்க? ஆம்பளை விசிகா வந்து நாங்க போய் கேஸ் கொடுத்தோம்ல, ஏன்டா கேஸ் கொடுக்குற?
நானா ஒளிஞ்சுதான் இருக்கேன்
நேரம் வாடா, நேரம் வந்து சந்திக்க வேண்டியதானே?
அக்கா.
சந்திக்க கதி இல்லாத நாயை எதுக்கு போன்ல மிரட்டணும்?
ஓகே ஓகே, நானும் தான் என் அட்ரஸ் கொடுத்துட்டேன், ஒருத்தன் வரல அக்கா. டைம் வேஸ்ட் போன வைங்கக்கா ப்ளீஸ்.
ஆமா, ஒன்னும் ஏன் அட்ரஸ் கொடுத்து ஏ அடுத்து இங்க பாரு, சண்டை போட்டா தரமான ஆளுகளோட சண்டை போடணும் தம்பி, சரியா?
ஆமாங்கக்கா, அதனாலதான் நான் விசிகா கூட சண்டை போடக்கூடாதுக்கா.
சும்மா பிரேசனம் இல்லாத நாயி, எச்சி நாயி, இல்ல கேடுகட்ட நாயி, வாங்கி திங்கிற நாயி, மொள்ள மாதிரி நாய்களோட எல்லாம் சண்டை போட்டு என்ன செய்யறது?
விசிகா மாதிரி ஒரு கேடு கட்ட கட்சியோட எச்சு நாய் கட்சி கூட நான் போடக்கூடாது. ஆமாங்கக்கா, விசிகா கூட அதனாலதான் நான் சண்டை போடக்கூடாதுன்னு இருக்கேன்க்கா. பாய்ங்கக்கா.
விசிகா வந்து அப்படித்தேன். ஆனா பாஜக வந்து பொம்பளை பொறுக்கி பொம்பளையில கூட்டி விட்டு பொழைக்கிறவங்க, அது தெரியுமா உனக்கு?
அக்கா, விசிகா காரங்க தான் இந்த கேஸ்ல மாட்டிருக்கேன்.
நீ அப்படித்தேன் இல்ல?
பாஜக காரன் எங்க இந்த கேஸ்ல மாட்டிருக்கேன் காட்டுங்க.
அதனாலதான் அவன் வந்து பப்ளிக்ல பேசினால அவன் அவன் நல்லா பச்சையா பேசி புடுவீங்க.
ம்,
அவன் பேசுனியா, எல்லாரும் கூட்டம் போட்டு பைக்ல தான் பேசுனியா.
நானும் பப்ளிக்ல தான் பேசுறேன், நானும் ஓப்பனா தான் பேசுறேன்.
எவன் வந்தாலும் செருப்பு கொண்டியே அடிப்போம்.
ம்
எங்க நாங்களும் மதுரைக்குள்ள இருக்கோம், எஸ்சி தெருவுக்குள்ள எதுக்குலயாச்சும் பாஜக காரன் வந்துட்டு அவன் நல்லா போயிட்டியாண்டா, நீ என் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்க.
ம் ம். உங்க பேரு, உங்க பேரை சொன்னா உங்க நம்பர் என்ன சொல்லுவேன்?
ஒத்த பக்கத்து காத்து அறுத்துக்கிறேன் நானு. ஒரு அடினாலும் ஒருத்தனாச்சும் விளக்கமத்தை எடுத்து அடிக்கல, நாங்க அந்த கட்சியிலே இல்லைன்று நான் சபதம் போட்டுக்கிறேன்.
சரிங்கக்கா, உங்க பேர் சொன்னாதான் சேவ் பண்ண வைக்க முடியும்.
என் நம்பரை சேவ் பண்ணி வை. நீ சேவ் பண்ண, என் மதுரையில இருந்து என் பேரை போட்டு சேவ் பண்ணிக்க.
என்னன்னு சேவ் பண்றது? என்னன்னு ஏதோ பேரு?
சிறுத்தக்கனி சொந்தக்காரங்க சேவ் பண்ண. உனக்கெல்லாம் பேர் சொல்லணுமா அவசியம் இல்ல. நீ ஒரு நல்ல மனுஷனா இருந்தா, ஒரு பொதுவான ஆளுகளா இருந்தா நல்ல பேரை சொல்லலாம், ஊரை சொல்லலாம், வா தம்பி நேர வீட்டுக்கே வான்னு பேசலாம்.
ம் ம் ம். உங்களுக்கு ஒரே நிமிஷம்,
நீ என்னமா எதுக்கெடுத்தாலும் விசிகா லாரியா தெரியுது, விசிகா மோசம், விசிகா 420, விசிகா.
உங்களுக்கு பல்லவட்டி தெரியுமா அக்கா?
விசிகா வந்து எந்த தரத்துலயும் குறைஞ்சு போகாது.
சரி, ஒரே நிமிஷம், நீங்க பேசுறீங்களா? பல்லவட்டி தெரியுமா? பல்லவட்டிக்குள்ள பாஜக காரன் வர முடியாதுல்ல, அங்கேயே நாங்க போயிட்டு வந்தாச்சு.
தேவையில்ல. விஜய் 41 குடும்பத்தை கொண்டாரு. அந்த விஜயவை போய் நக்க முடியல.
ம்.
அந்த விஜய பொய்ய பேசி அண்ணாமலை மறைக்கிறதுக்கு இங்க விசிகாதான் தொக்கு. எதை சாக்கு விசிகால தூக்கி போட்டா தானே மத்தது மறையும்.
ஓ, அப்படியா? அப்படி நாங்க பண்ண கிடையாது. ஓ, ஓகே ஓகே. ஒரே நிமிஷம்,
உங்க நாடகத்தை நீங்களே வச்சுக்கோங்க. எதுக்கு சும்மா கிடக்குற? நாங்களே ஏப்ப, நீங்க சொல்லுங்க, நாங்களே ஏப்ப சாப்பையா இருக்கோம்.
மதுரையில எந்த தெருக்குள்ள வந்து ஓட்டு கேட்கணும்னு சொல்லுங்க, நான் வந்து ஓட்டு கேட்கறேன்.
எங்களை எதுக்கு பேசணும்?
நீங்க மதுரையில எந்த தெருவுக்கு வந்து ஓட்டு கேட்கணும்னு சொல்லுங்க, நான் வந்து ஓட்டு கேட்கறேன். நானே வரேன், வேஷ்டி கட்டி நானே வரேன்.
மதுரையில பாஜக எங்க சாதி இருக்கிற இடத்துல நுழைஞ்சு வெளியே போயிட்டா, நீ சொல்றல விசிகான்ற ஒரு கட்சி இருக்கிற இடத்துல வந்து போயிருச்சுன்னா,
எந்த சாதி? எந்த சாதிங்கக்கா? எந்த சாதின்னு சொல்லுங்கக்கா. எந்த சாதின்னு சொல்லுங்க, நான் வரேன்.
விசிகா சாதி தெரியாதா உனக்கு? விசிகா என்ன சாதின்னு தெரியாதா?
விசிக்கு எந்த சாதின்னு சொல்லுங்க. தெரியாதே, சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
அதான் நீ விசிகான் கட்சிக்குள்ள உன் பாஜக வந்து நீ வெளியே ஏறி போயிட்டேனா தம்பி, இந்த நம்பர்ல எப்ப வேணாலும் கூப்பிடு, நீங்க தான் ஆம்பளை நான் நிரூபிக்கிறேன்.
ம். அக்கா பேரே தெரியாம எப்படிக்கா கூப்பிடுவேன் நானு? அக்கா இப்ப நான் சொல்றேன், பல்லவட்டுக்குள்ளே போயிட்டு வந்தவங்க.
இல்ல எவனா இருந்தாலும் ஒரு அவனாச்சும் ரோட்ல நின்று மைக்க புடிச்சு சொன்னேன். நாங்க ஒரு ஒரு ப்ரோக்ராம் பாக்குறோம், ஒரு ஒரு பேஸ்புக்ல பேசுற.
நானும் அதுதான் பப்ளிக். அக்கா ப்ளீஸ்க்கா, அக்கா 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 ப்ளீஸ்க்கா, அக்கா அக்கா பேசுங்கக்கா.
வெயிட் பண்ணுப்பா, வெயிட் பண்ணுப்பா, முதல்ல வெயிட் பண்ணுப்பா, பேசுறத கேட்டு பேசுப்பா.
ஓ ஓ ஓ, சரிங்கக்கா சீக்கிரம் பேசுங்க.
எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் வர்றோம். ஒரு அம்மா எல்லாம் பேச விடுறாங்க, ஆக்ரோஷமா அடிவயித்துல இருந்து அப்படியே முனிநாக்கு வர்றது அப்படியே நல்ல பாம்பு மாதிரி படம் எடுத்து பேசுது.
ம்.
ஏன்னா விசிகா வந்து பாஜக என்னடா செய்யுதே, விசிகா விசிகா என்ன பேச தெரியாதா?
ஓகே, நைஸ்.
நாகரிகம்ன்றது ஒண்ணு இருக்கு. நான் எதனால உன்கிட்ட நான் பேசுறேன் இத்தனை?
அக்கா சிரிப்புக்கு மேல இதான் உச்சக்கட்ட சிரிப்பு. விசிகா இருக்கிறவங்க நாகரிகத்தை பத்தி பேசுறதுதான். ஐயோ அம்மா, ஏ அக்கா சத்தியமா முடியல அக்கா.
ஆமா
அக்கா எந்த தெருவுக்கு வரணும்னு சொல்லிருங்கக்கா, எந்த தெருவுக்கு வரணும்னு சொல்லுங்க, நானே வரேன், நானே வரேன்.
தம்பி, நான் அடிச்சிட்டு சொல்றேன்.